ஏழை மக்கள் நிறைந்த பகுதி, விவசாயி, விவசாய தொழிலாளி, கூலி தொழிலாளி, அவருடைய குழந்தைகள் மருத்துவராக வேண்டும், அவருடைய கனவு நனவாக வேண்டும் என்பதற்காக அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது 7.5% உள்ளிடஒதுக்கீடை கொண்டாந்து அரசு பள்ளியை படித்த மாணவ செல்வங்கள் இன்றைக்கு 2818 பேர் மருத்துவ கல்வி படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு ரூபாய் செலவு இல்லாம நெசவாளருடைய குழந்தை, விவசாயியுடைய குழந்தை, விவசாய தொழிலாளியுடைய குழந்தை, மூட்டை தூக்கின்ற குழந்தை, சலவை தொழிலாளி குழந்தை, இப்படி ஏழை குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவிகள் அரசு பள்ளியை படித்தவர்கள் 7.5% உள்ளிட ஒதுக்கீட்டில் தேர்வு செஞ்சு ஒரு ரூபாய் கல்வி கட்டணம் இல்லாம மருத்துவ கல்வி கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இப்படி ஒரு திட்டமாவது கொண்டாந்துருக்கிறீங்களா? எதுவுமே இல்லை. அதிமுக ஆட்சியில கொண்டு வந்த திட்டத்தை எல்லாம் நிறுத்துதுன்னு தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனை. இன்றைக்கு ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண் திருமண வயது அடைகின்ற பொழுது பொருளாதார சூழ்நிலை காரணமா திருமணம் தடைபடுகிறது. அம்மா என்னன்னாங்க, அந்த குடும்பத்தில் அரசாங்கத்தின் சார்பாக உதவி செஞ்சு அந்த திருமண வயதை அடைகின்ற பொழுது திருமணம் நடைபெற வேண்டும். அதற்காக 25,000 ரூபாய் 50,000 ரூபாய் கொடுத்தோம். பவன் 70 ரூபா, 70,000. இன்னைக்கு தாலிக்கு தங்கத்துக்கு ஒரு பவுன் 70,000. அதையும் நிறுத்திட்டீங்க. மாணவ செல்வங்களுக்கு சிறப்பான கல்வி, விஞ்ஞான கல்வி, அந்த கல்வி அரசு பள்ளிக்கூடிய படிக்கிற மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக அம்மா இருக்கின்ற பொழுது லேப்டாப் கொடுத்தோம். 52,35,000 பேர் கொடுத்தோம். 7,300 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அது கண்ணுறுத்தி அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அந்த மாணவர்களுக்கு கொடுக்கின்ற கல்வியில கூட அரசியல் செய்கின்ற அரசு இந்த அரசு அந்த லேப்டாப் கொடுப்பதையும் நிறுத்திவிட்டார்கள். அண்ணா திமுக ஆட்சி உங்களுடைய மகத்தான ஆதரவின் பேரிலே 2026 அமையும். மீண்டும் இந்த நிறுத்தப்பட்ட லேப்டாப் அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு கிடைக்கும். அதோட இன்றைய தினம் ஸ்டாலின் சொல்றார், edappadi palanisamy ஆட்சியில் எதுவுமே செய்யல, அண்ணா திமுக ஆட்சி 10 ஆண்டில் இருண்டு ஆட்சின்னு சொல்றார். திரு ஸ்டாலின் அவர்களே, 2011 2020 வரைக்கும் நீங்க எண்ணி பாருங்க, எத்தனை கல்லூரியில கொடுத்திருக்கிறோம். மருத்துவ கல்லூரி, கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, பாலிடெக்னிக் கல்லூரி, பொறியியல் கல்லூரி, வேளாண்மை கல்லூரி, கால்நடை மருத்துவக் கல்லூரி, கால்நடை பூங்கா, ITI, இப்படி ஏராளமான கல்வி கொடுத்து அதிகமான பேர் பட்டப்படிப்பு குறைந்த கட்டணத்தில் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இன்னைக்கு படிச்சிருக்கிறாங்க. மறுக்க முடியுமா? ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு அரசியல் கால் பிடிச்சிருக்காங்க, ஏதோ சொல்லி மக்களை குழப்ப பார்க்கிறாங்க. வருகின்ற தேர்தல் உங்களுடைய தேர்தல், எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, இன்னொன்னு சொல்றார், edappadi palanisamy பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சுட்டேன், என்ன தப்பு? நீங்க கூட்டணி வச்சிருந்தீங்களா? 1999 நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா திமுக கூட்டணி வச்சாங்கல்ல. 2001 சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதாவோட திமுக கூட்டணி வச்சாங்கல்ல. அப்பெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி நல்ல கட்சி, அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி அமைச்சா மதவாத கட்சி. ஆக இதை வேண்டுமென்றே திட்டமிட்டு மடைமாற்றம் செய்து மக்களை குழப்பி மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு தந்திரமாக செயல்படுகின்ற ஒரு வித்தை, அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அண்ணா திமுக ஆட்சி என்பது மக்கள் ஆட்சி, மக்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுகின்ற ஆட்சியாக இருக்கும் இருக்கும் என்பதை நேரத்தில் தெரிவித்து.